தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana Stores.
Justice Nisha Banu யார் இவங்க? இவங்களுக்கு எதிராக எதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல 50க்கும் மேற்பட்ட அட்வொகேட்ஸ்ல ஒன்னா சேர்ந்து ஒரு லெட்டரை எழுதி, அதுவும் இந்திய ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, மினிஸ்ட்ரி ஆஃப் லா, இவ்வளோ பேருக்கும் ஒரு லெட்டரை வந்து ஹைகோர்ட்ல இருந்து அனுப்பப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற அட்வொகேட்ஸ்ல ஒன்னா சேர்ந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்க அந்த லெட்டர்ல இன்னும் ஒரு விஷயத்த என்ன குறிப்பா மென்ஷன் பண்றாங்கன்னா, எங்களுக்கு அவங்க மேல தனிப்பட்ட முறையில எந்த காழ்ப்புணர்ச்சியோ இல்ல பர்சனல் ரிவெஞ்சோ எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு நீதிபதியா அவங்க இப்படி செய்யறதுன்றது தப்பு. இதை வந்து ஒழுக்க நடைமுறையானது நம்ம எடுத்துக்கலாம். அவங்க இது ஒரு முன்னோடியா இருக்கணும். அவங்க இப்படி பண்றது தப்பு. உடனடியா உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு பார்த்தீங்களா, இதை ஏத்துக்கிட்டு அவங்க அடுத்த கட்ட வேலையில இறங்கணும் அப்படின்னு ஒரு பரபரப்பை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு தரப்பு இப்படியான வாதத்தை வைக்குது, இன்னொரு தரப்பு, அதாவது இந்த Madurai bench of Madras high court இருக்கு பார்த்தீங்களா, இங்க இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்க இந்த வேலை அப்படின்றது முழுக்க முழுக்க அவங்கள ரிவெஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு, அவங்களுடைய பதவியை குறைக்கிறதுக்கே திட்டமிட்டு நடத்தப்படுற வேலையா இருக்கு, இது ஒன்றிய அரசுடைய தலையீடுனால நடக்கப்படுது அப்படின்னு அவங்க ஒரு தரப்பு விவாதம் வைக்கிறாங்க. ஒருத்தவங்க ஆப்போசிட்டா வாதம் வைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து ஆதரிச்சு வைக்கிறாங்க. என்ன பிரச்சனை, ஏன் ஒரு தரப்பு வந்து ஆதரிச்சு பண்றாங்க, ஏன் இன்னொரு தரப்பு வந்து எதிர்த்து பண்றாங்க அப்படின்றத நம்ம விரிவா பார்ப்போம். Justice Nisha Banu Madurai bench of Madras high court இருக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அவங்க தலைமை நீதிபதியா இருக்கிறாங்க. ஸோ இவங்களை கொலீஜியம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஹைகோர்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்போ இந்த கேரளா ஹைகோர்ட்டுக்கு வந்து ஆகஸ்ட் 27, 2025 வந்து இவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களை கேரளா ஹைகோர்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இதை வந்து ஒன்றிய அரசுக்கு அனுப்புறது வழக்கம் இல்லையா, அவங்க ஒப்புதல் கொடுக்கணும் இல்லையா. ஒன்றிய அரசும் அதை ஏற்றுக்கிட்டு அக்டோபர் 15, 2025 அன்னைக்கு அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிடுறாங்க. ஓகே, நம்ம வந்து அவங்கள கேரளாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு கேரளா ஹைகோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு அறிவிச்ச அடுத்த செகண்ட் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்புது. என்ன எதிர்ப்புனா, இது திட்டமிட்டு ஒன்றிய அரசால் செய்யப்படுகிற சதி. என்ன எதிர்ப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்கள் வந்து ஹைகோர்ட்டோடைய கொலீஜியத்தில் மெம்பராக இருக்காங்க, ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க. ஹைகோர்ட்டோடைய கொலீஜியமாக இருக்கிறதுனால அவங்க வந்து யாரை எங்கே நியமனம் பண்ணலாம், யாரை எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற முக்கிய பொறுப்பில், உயர பொறுப்பில் அவங்க இருக்கிறாங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் அவங்க ரேங்க் 3லயும் இருக்காங்க. இப்போது இவங்க இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால, அதாவது கேரளா ஹைகோர்ட்டுக்கு இவங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால இவங்க என்ன ஆவாங்கன்னா, ரேங்க் 3லேருந்து ரேங்க் 9க்கு வந்து குறைஞ்சிருவாங்க. ஸோ ரேங்க் 3லேருந்து ரேங்க் 9 ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலியமாக குறைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இந்த மாதிரி தொடர்ந்து மோடி அரசு, ஒன்றிய அரசு தனக்கு எந்த நீதிபதிகள்லாம் ஆகாதோ அவங்களெல்லாம் திட்டமிட்டு எந்த முன்னறிவிப்புமே இல்லாம பண்ணியிருக்காங்க. வெறும் நிஷா பானு அவர்களை மட்டும் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. இவங்களோட சேர்த்து இன்னும் 13 பேரை இதே மாதிரி காரண காரியமே இல்லாமல் என்ன ஏன் டிரான்ஸ்ஃபர், எதுக்கு டிரான்ஸ்ஃபர்னு சொல்லாம இவங்களோட சேர்த்து இன்னும் 13 ஜட்ஜஸை வந்து மாற்றிருக்காங்க. இவங்களை எப்படி கேரளாவுக்கு மாற்றிருக்காங்களோ அதே மாதிரி கேரளா ஹைகோர்ட்ல இருந்து அங்கே இருக்கிற நீதிபதியை டெல்லி ஹைகோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏன் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறோம், எதுக்காக டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறோம் அப்படின்ற காரண காரியமே சொல்லாமல் இவங்களை தூக்கி அடிக்கிறது. காரணம் என்னன்னா இவங்க யாரு, இவங்க எதுக்கு யாருக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்றத கவனிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்கள் வந்து சமீபமா இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா? அதாவது திருப்பரங்குன்றத்துல கீழே வந்து முருகரோட கோயில் இருக்கு, அதுக்கும் கொஞ்சம் மேலே வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கு, அதுக்கு மேலே சமண படுகையெல்லாம் இருக்கு. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவருக்காக நீங்க சொல்ல முடியாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாமே இருந்துட்டே இருக்காங்க. அங்க சில வழிபாடுகள், அதாவது இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் அவங்களோட தர்கால வந்து இந்த ஆடு கோழி இதெல்லாம் வந்து சாக்ரிஃபைஸ், அதாவது பலியிடுறாங்க இல்லையா, இதை தடுக்கணும் அப்படின்னு பாஜக இங்க ஒரு அரசியல் பண்ணாங்க. வட மாநிலத்தில் பண்ற அதே ஸ்டைல், அங்க எப்படி மதத்தை வச்சு கலவரம் பண்றது, சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக்குறதோ அந்த ஸ்டைல இவங்க தமிழ்நாட்டில் பண்ணி பார்த்தாங்க. ஆனா இங்க அவங்க நினைச்ச அளவுக்கு இங்க ஒன்றும் நடக்கல. ஸோ இதனால உடனே கோர்ட்டுக்கு போய் இதை நாங்கள் தடுக்கிறோம், லீகலாக ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த கேஸை வந்து ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்களும் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் 2 பேர் தான் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதுல 2 விதமான தீர்ப்பு வந்தது. ஸோ இவங்க என்ன மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இது காலகாலமாக இருக்கிற ஒரு வழக்கம் தான், இதை ஏன் நீங்கள் வந்து திடீர் மாத்துறீங்க? ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டுமே சார்ந்ததுன்னு நம்ம எப்படி சொல்லிட முடியும்? அதாவது இந்த தர்காவை விட இந்த கோயில் முருகர் கோயிலை விட அந்த சமணப்படுகை இன்னும் பழமையானது, அதனால அந்த மதத்துக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. ஸோ இங்கே இருக்கிறவங்களே வந்து ஒத்துமையா எந்த மத இன வேறுபாடு இல்லாம ஒத்துமையா இங்க இருக்கிற மக்கள்லாம் இருக்கும்போது வெளியே இருந்து வந்த நீங்க இங்க பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க, ஸோ அது எப்பவும் போல தொடரலாம் அப்படின்ற தீர்ப்பை இவங்க சொன்னாங்க. ஆனா ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் வந்து அதுக்கு அப்படியே மாற்று கருத்து வந்து அவங்க தீர்ப்பு சொன்னாங்க. ஸோ 2 விதமான தீர்ப்பு வந்தது. அதுல ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்களுடைய தீர்ப்பை வந்து நம்ம பார்க்கும்போது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதை பார்த்து பயப்படுற ஆள் நான் கிடையாது, இங்க என்ன வழக்கம் இருந்ததோ அதே இருந்துட்டு போட்டோம், நீங்க உங்களுக்கு ஆதரவா நான் செயல்பட்டேன், இங்க மத கலவரத்தை தூண்டி வர்றதுக்கு நானே ஒரு ஆளா இருக்கிற மாதிரி ஆயிடும்னு ரொம்ப நேர்மையா இருந்ததன் பின்விளைவு தான் திட்டமிட்டு பாஜக அரசு, இந்த ஒன்றிய அரசு இவங்களை ரேங்க் 3ல இருந்து ரேங்க் 9க்கு குறைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இவங்களை தூக்கி கேரளாவில் போடுறாங்க. இவங்க எந்த ஊரை சார்ந்தாங்கன்னா இவங்க நாகர்கோயிலை பூர்வீகமாக கொண்டு வந்த பெண்ணாக தான் இருக்கிறார்கள். ஸோ இவங்க வந்து கேட்குறாங்க, இந்த 50 பேர் லெட்டர் எழுந்தாங்க இல்லையா, வைஸ் பிரசிடென்ட்க்கு, பிரசிடென்ட்க்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இவங்களுக்கெல்லாம் எழுந்தாங்க இல்லையா, ஒருத்தவங்க ஒரு வாரம் லேட் பண்ணலாம், 3 வாரம் எப்படி லேட் பண்ண முடியும்? இவங்களுக்கு உச்சநீதிமன்றம் டிரான்ஸ்ஃபர்னு சொல்லிருச்சு. அப்படி இருந்தும் ஏன் இவங்க பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு போய் ஜாயின் பண்றதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களோட சேர்ந்து இப்போ 13 பேர் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு, அவங்கெல்லாம் போய் பதவியை ஏற்றுக்கிட்டாங்க, தன்னுடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் மாறாக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் 14, 2025லேருந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, stop attending the judicial work in high court. அதாவது ஹைகோர்ட்ல போய் அவங்களோட ஜுடிஷியல் வேலை எதுவுமே அவங்க செய்யாம அக்டோபர் 14, 2025லேயே அவங்க வந்து நிறுத்திடுறாங்க. ஆனா போய் கேரளா ஹைகோர்ட்ல போய் இவங்க வந்து ஜாயின் பண்ணலை. இங்க அவங்க வேலையை நிறுத்திடுறாங்க, ஆனா அங்க ஜாயின் பண்ணலை. இப்போ இதை தான் வந்து இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்க அட்வொகேட்ஸ் எல்லாம் சேர்ந்து இது தப்பு, இன்டிசிப்ளின், ஒரு ஒழுக்க நடவடிக்கை எடுக்கணும், உச்சநீதிமன்றம் கொடுக்குற டிரான்ஸ்ஃபரையே இவங்க வந்து மதிக்கலை, ஸோ இது எல்லாருக்குமே ஒரு தவறான முன் உதாரணமாக ஆயிடும். ஒரு தலைமை, அதாவது ஒரு ஹைகோர்ட்ல தலைமை நீதிபதியா இருக்கு இவங்க இப்படி நடந்துக்கலாமா? எங்களுக்கு அவங்க மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிலாம் இல்லை. ஸோ இது தெளிவா என்ன காட்டுது, அதாவது அவங்க வேலை விட்டுட்டாங்க, ஆனா கேரளாவுக்கு போய் சேரல. இது எதை காட்டுது அப்படின்னா, அவங்க மேலும் இந்த ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய கொலீஜியத்துல தான் கண்டினியூ ஆகணும்னு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட அவங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த அந்த லெட்டர் மூலியமா அவங்க வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ என் கேள்வி என்னவா இருக்குன்னா, பாஜக அரசு என்னமோ முத முதல்ல ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்களுக்கு தான் இப்படி செஞ்சு அவங்க மட்டும் தான் இந்த மாதிரி போகாம இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. பாஜகவோட ஸ்டைலே இருந்தா இவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களெல்லாம் இந்த மாதிரி காரணம் காரியம் இல்லாமே தூக்கி அடிப்பாங்க. அவங்களா தலையெழுத்து, நம்மளுக்கு வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. சரிப்பா எங்களை தூக்கி அடிக்கிறீங்களா, எங்களுடைய சர்வீஸ், அதாவது இத்தனை வருஷ கெரியர், அதாவது நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த ரேங்க்ல வந்தா என்னை டிரான்ஸ்ஃபர்ன்ற ஒரு பேர்ல காரணம் கூட சொல்லாம எங்கேயோ தூக்கி அடிச்சு என்னை மேல மேல வளர விடாம நீங்க தூக்கி நாசம் பண்றீங்க அப்படின்னு தெரிஞ்சும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம அவங்க இங்க இருந்து அவங்க கொடுக்குற டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறாங்க. நிறைய பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டியது, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரீச் ஆக வேண்டிய அந்த பதவி உயர்வே இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் மோடி அரசோடைய தலையீடால கிடைக்கப்படாம நிறைய பேர் எனக்கு வேண்டவே வேண்டாம், இனிமேல் எனக்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியா போஸ்டிங்கே கிடைக்காது அப்படின்னு வெறுத்துலாம் ஓடிடுறாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட தலையீடு உள்ள இருக்கு. ஸோ இப்போ என்னோட பார்வையில நிஷா பானு அவர்கள் தன்னோட எதிர்ப்பை இந்த விதத்துல காட்டுறாங்களோ அப்படின்னு தான் தோணுது. எல்லாருமே வந்து மோடி அவர்கள் வந்து நீங்க இங்க போ அங்க போ அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்ப இத்தனை வருஷமா உண்மையா நேர்மையா உழைச்சதுக்கான பலன் இதுதானா? நான் இவ்வளவு தூரம் இந்த ரேங்க் 3க்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். இப்ப நீங்க காரணமே சொல்லாம என்னை தூக்கிட்டு போய் நீங்க அந்த கோர்ட்ல போறதுனால எனக்கு ரேங்க் 9 வருதுன்னா எந்த கேள்வியுமே நான் கேட்கக்கூடாதா? என்னோட எதிர்ப்பை நான் எப்படி தெரிவிக்க முடியும்? அப்ப திட்டமிட்டு நீங்க இந்த சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு டிரான்ஸ்ஃபர்ன்ற ஒன்றை கையில வச்சுட்டு எங்களை நீங்க இப்படி எல்லாம் ஒடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வச்சு நீங்க இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா? ஸோ அதனால கூட அவங்க அதை ஏத்துக்காம இருக்கலாம். என் திட்டமிட்டே என்னோட கெரியரை இவங்க வந்து வேஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஏத்துக்காம இருக்கிறாங்களோ அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன், இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஜகவுடைய அமைச்சர் விஜய் ஷா இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ரொம்ப கேவலமா அருவருக்கத்தக்க விதமா ஒரு கமெண்ட் வந்து பாஸ் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து 2 கர்னல்ஸ் வந்து முன்னெடுத்தாங்க. அதுல ஒருத்தவங்க தான் கர்னல் குரேஷி. அவங்க ஒரு பெண், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்க இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்கன்ற ஒரே காரணத்துக்காக ரொம்ப கேவலமா என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளை அவங்களோட சகோதரிகளை வைத்தே நாங்கள் அடித்தோம், உங்களோட சகோதரி வச்சே நாங்கள் உங்களை அழிச்சோம் அப்படின்னு நம்ம நாட்டோடைய கேர்னலை வந்து அவங்க பயங்கரவாதிகளோட சகோதரின்னு சொல்றாரு. வெறும் இஸ்லாமியர்ன்ற ஒரே காரணத்துக்காக உங்களோட சகோதரியை வைத்தே உங்களை அடித்தோம். இதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு மோசமான கமெண்ட், நீங்க யாரோ கிடையாது, ரோட்ல போற ஒரு ஆள் கிடையாது, நீங்க ஒரு ஆளுங்கட்சியோடைய அமைச்சர், எவ்வளவு பொறுப்பா பேசணும், கருத்து சுதந்திரத்தை வந்து நீ இவ்வளவு மோசமா நீங்க பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம போலீஸை வந்து இவங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்றீங்களா இத்தனை டேட்குள்ள, இல்ல இதுக்கான நடவடிக்கை நான் எடுக்கட்டுமா அப்படின்னு ரொம்ப பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சாரு. ஆனா பிற்பாடு சுப்ரீம் கோர்ட் வந்து அதுல தலையிட்டு வெறும் மன்னிப்பு கேட்டா போதும் அப்படின்னு இந்த நாட்டுல கர்னல் ஒரு பெண்மணி, அவங்க இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்ன்றதுக்காகவே இவ்வளவு மோசமான விமர்சனம் வைக்கப்பட்டிருந்தாலும் அவரோ பாஜக அமைச்சர் அப்படின்றதுனால வெறும் மன்னிப்பு கேட்டா போதும் அப்படின்ற நிலைமையில தான் இன்னைக்கு நாடு இருக்குது. ஸோ இவரை உடனே என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான பிரச்சனை வந்தோடனே கொலீஜியம் வந்து இந்த அத்துல் ஸ்ரீதர், அதாவது ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதர் அவர்களை மத்திய பிரதேசத்துல இருந்து சத்தீஸ்கருக்கு மாத்தும் போது அவருடைய அந்த கெரியர், அதாவது சீனியாரிட்டி இருக்கு பாத்தீங்களா, கொலீஜியத்துல இருக்கிற அந்த பதவியோ இல்லை மற்ற இதுலயோ பெரிய மாற்றம் ஒன்றும் வரல. ஆனா இதை திட்டமிட்டே ஒன்றும் இல்லாம பண்ணணும் அப்படின்றதுக்காக அவரை வித்தின் the 1 month பீரியட்ல என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல அவரை நீங்க சத்தீஸ்கருக்கு மாத்தாதீங்க, அவரை தூக்கி அலகாபாத் நீதிமன்றத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி கொலீஜியத்துக்கு ப்ரெஷர் கொடுத்து அவரை தூக்கி அலகாபாத் நீதிமன்றத்துல போட்டு வேணும்னே அவருடைய ரேங்கை முன்ன இருந்ததை விட கம்மியாக்கி அவருடைய சீனியாரிட்டியை குறைக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு இதே தான் வேலை. இவங்க நினைச்சா ரேங்க்ல பின்னாடி இருக்கிற ஒருத்தர் கூட தன்னோடைய ஆதரவாளருன்ட்டு இவருக்கு முன்னாடி எத்தனை ரேங்க்ல இருந்தாலும் அவங்களெல்லாம் தாண்டி கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்தோடைய நீதிபதியா பதவி உயர்வு பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நாகரத்னா, ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்களே கேட்டாங்க, இது என்ன இது மோசமா இருக்கு, கொலீஜியத்துக்கு மேலேயே இது வந்து அவநம்பிக்கையை ஏற்படுத்தும், இவருக்கு முன்னாடி இவ்வளோ பேர் ரேங்க்ல இருக்கும்போது 72வது ரேங்க்ல இருக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நீங்க எப்படி உச்ச நீதிமன்றத்துல உட்கார வைக்கிறீங்க நீதிபதியா அப்படின்னு அவங்க ஒரு தனி நபரா நின்று பேசினாங்க. ஆனா அது மோடி அரசு அவங்களோட தலையீடு ஒன்றும் பண்ண முடியல. அவங்க ஒரு நீதிபதியை அவங்க கேள்வி கேட்டாங்க. ஸோ இது ரொம்ப வேண்டாம், அங்க இங்கெல்லாம் ஏன் போவோம். உச்ச நீதிமன்றத்தோடைய தலைமை நீதிபதியே சமீபமா என்ன சொன்னாரு, என்னுடைய அமர்வுல பாஜக, அதாவது ஆளும் பாஜகவுடைய கேஸ் ஹியரிங் வரக்கூடாதுன்றதுக்காக இரவோடு இரவா பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்றாங்க. ட்ரிபுனல் ரிஃபார்ம் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆக்டை வந்து BR Gavai அவர்களுடைய தலைமை பெஞ்சில் விசாரிக்க கூடாது. ஏன்னா இவங்க விசாரிச்சு எசக பெசக நம்மளுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது தீர்ப்பு வந்துருச்சுன்னா அது ஒரு தலைவலி இல்லையா? ஸோ அந்த தலைவலியில நம்ம மாட்டிக்க கூடாதுன்ட்டு நேர்மையா அதை எதிர்கொள்ள முடியாம ராத்திரியோட ராத்திரியா, இவங்களுக்கு ராத்திரியோட ராத்திரியா பண்றதா வேலை. ராத்திரியோட ராத்திரியா ஓட்டு செல்லாது, நாளையிலேருந்து 12 மணியோட க்ளோஸ். ராத்திரியோட ராத்திரியா GST போடுறது, ராத்திரியோட ராத்திரியா வந்து 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி ராத்திரியோட ராத்திரியா பெட்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து அவருடைய அமர்வுல நீங்க இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். BR Gavai அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றுக்க போதே அவர்கிட்டயே சொன்னாங்க, இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்துல நீதித்துறையில குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் தொடர்ந்து உள்ள வந்து வேலைக்கு பணிகளை அமர்த்துறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் தொடர்ந்து பதவி உயர்வு கொடுக்கப்படுது அப்படின்ற விமர்சனம் வந்து அவரோட முன்வைக்கப்பட்டு, இதுக்கு BR Gavai அவர்கள் என்ன பண்ணுவாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் அவருக்கு முன்வைக்கப்பட்டு. ஸோ இப்படி தொடர்ந்து மோடி அரசால் நம்ம எல்லாம் நம்பிட்டு இருக்கோம், நம்மளுக்கு கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனா அந்த நீதிமன்றத்தையே, அதாவது அது ஹைகோர்ட்டா இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் சரி, எந்த நீதிமன்றம் இருந்தாலும் சரி, இவங்க கண்ட்ரோல்ல தான் இவங்க வச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சட்டமா எனக்கு வேத்தின மாதிரி நான் திருத்திப்பேன், நீதிபதியா நமக்கு ஒத்து வரந்தா பவர், ஒத்து வரலன்னா பவரை பிடுங்கி எங்கேயா தூக்கி எறி, நேர்மையா இருக்காரா டிரான்ஸ்ஃபர் பண்ணு, கடைசி வரையும் அவர் உயரவே முடியாது. நம்மளுக்கு சாதகமா இருக்காரா பதவி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது பொறுப்பு கொடுத்து உள்ள உட்கார வச்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கு சாதகமா இருக்க நீதிபதிகளா பார்த்து இவங்களுக்கு தேவையான கேஸை கொண்டு போய் அங்கே இது பண்ணிக்கிறது, அவர் விசாரிக்கட்டும், இவர் விசாரிச்சாதான் நம்மளுக்கு சாதகமா வரணும். ஸோ இப்படி தொடர்ந்து நீதித்துறையில தன்னுடைய தலையீடுன்றத பாஜக அரசு செஞ்சுட்டே இருக்கு. ஸோ இந்த நடவடிக்கை, ஒன்றிய அரசுடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது நேர்மையாக சட்டத்தை மட்டுமே பெரிதாக மதிக்கக்கூடிய நீதிபதிகளாக இருந்தும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, அவங்க நேர்மையான வழியில போகக்கூடாது அப்படின்ற தப்பான முன் உதாரணமா அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு தான் சொல்றோம். அதாவது தலைமை நீதிபதி BR Gavai அவர்களுக்கே வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த டிரான்ஸ்ஃபரை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. Madurai bench of Madras high court இருக்காங்க பார்த்தீங்களா, பார் அசோசியேஷன், இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க வந்து இதை ஏற்றுக்க முடியாது, அவங்களுடைய அந்த சீனியாரிட்டியை வேணும்னே திட்டம் போட்டு காலி பண்ற மாதிரி இருக்கு, இதை நீங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணணும், பண்ணி அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ 2 லெட்டர் போயிருக்கு, ரெண்டும் வேறு வேறு விதமா போயிருக்கு. ஸோ BR Gavai அவர்கள் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.